நம்பிக்கை, நாணயம், நேர்மை. 75 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்பண்ட் லிமிடெட்.
நல்லா இருந்த ஊரை சுடுகாடாக்கிட்டீங்களா?
பணம் காசு அத்தனைக்கும் ஆசைப்பட்டு கூத்தடிச்சிருக்கான்ட்டு. ரீட்டா பிரபாவுடைய டைரக்ஷன் தான் நீங்க செயல்படுறீங்களா? என்கிட்டயே வந்து நீ வந்து என்ன வேலையை செஞ்சிருக்க
நடிகர் ராஜ்கிரணோட வளர்ப்பு மகள் பிரியாவுக்கும் முனீஷ்ராஜுக்கும் திருமணம் நடந்து ஒரு மாசத்துக்கு அப்புறமா நடிகர் ராஜ்கிரணோட மனைவி கதிஜா நாச்சியாரும் பிரியாவும் போன்ல பேசின லீக்டு ஆடியோவை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க.
ஹலோ அம்மா.
சொல்லுமா.
இது காலையில் யாரோ ஒருத்தங்க உங்கள் இங்கே மாமா ஃபோன் பண்ணி உங்கள் கல்யாணம் ஆச்சா என்ன ஏது டீட்டெயில் கேட்டாங்க.
ம்.
யார் நீங்கள் என்னன்னு கேட்டோன்னே, இல்லை சும்மா விசாரிக்கிறோம் உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்கன்னா, இல்லைங்க ரெண்டு வீட்டு சம்மதத்துக்காக கல்யாணம் பண்ணாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நான் ஒரே ஒரு விஷயம் என்ன, நீ வந்து எங்களை ஜெயிலில் தூக்கி வைப்பேன், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் உடனே அடுத்த செகண்ட் வீடியோவை பார்த்து அடுத்த 20வது நிமிஷத்துல உனக்கு வாய்ஸ் நோட், நானோ என் கணவரோ என் மகனோ உங்க கல்யாணத்துக்கு நாங்கள் குறுக்க நிற்க மாட்டோம், நீ மேஜர், உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை அமைச்சிக்கலாம், நீ அவரை இது வரைக்கும் முன்னாடி பார்த்துருக்கேன் பழகியிருக்கேன், இது எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாதனால இந்த கல்யாணத்துல எந்த அளவுக்கு சரியாக இருக்கு இல்லைங்கிற அந்த விஷயத்தினால தான் நாங்கள் ஃபீல் பண்ணோன்றது அப்பவே உனக்கு நான் வாய்ஸ் நோட் போட்டுட்டேன்.
ஆ. ஆ.
இல்லையா?
ஆமாம்மா.
அந்த இது வந்து நாங்கள் வந்து சம்மதம் கொடுத்தோங்கிறத விட நீங்கள் அந்த வீடியோவில் நான் என் மேலேயும் என் கணவர் மேலேயும் தம்பி மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு நீ கேட்டதுனால கல்யாணத்துக்கு அப்ஜெக்ஷன் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு, வேற எதுக்காகவும் இல்லை, அது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அம்மா என்ன இருங்க, அப்ஜெக்ஷன் கொடுத்தா நடவடிக்கை அம்மா அப்படிலாம் போடலம்மா.
அதுக்கப்புறம்
உங்கள் மேலேயும் கணவர் மேலேயும் தம்பி மேலேயும் சொல்லலை. அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஆ
நீங்கள் தயவு செஞ்சு அதை பாருங்கள்.
ஆ என்ன சொல்லியிருக்கீங்க அதை சொல்லுங்க. அப்போ
அம்மா இல்லைம்மா. ம்.
நான் ஒரே விஷயம் சொல்கிறேன்டா, ஒரு நாலே விஷயம் சொல்கிறேன். என் வயசானவளை ரொம்ப அலைய விடாதீங்க. ஒரு விஷயம், எங்கேயோ ஒரு ஃபோன் வருதுங்கிறத விட நம்ம ரெண்டு பேருக்குள்ளார என்ன விஷயம் இருக்குங்கிற ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். கோவத்திலே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா வாழ்க்கைக்கு ஆகாது இல்லையா?
ஆமாம்மா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்ன அடுத்து ஒரு 1 வீக்கில் நான் என்ன சொன்னேன், சரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க, எங்களால் எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கிட்டோம் அப்படிங்கிறது சொன்னோம். ஒன்று.
ம். ம்.
ரெண்டு என்னன்னா, ஆனால் அவர் நம்ம பாலநடராஜன் ஐயா மத்தியஸ்த வச்சு பேசும்போது நகை வேண்டாம் அந்த பொண்ணுகிட்டே இருக்கட்டும்ன்ட்டு அதே மாதிரி ஒத்துக்கிட்டேன்.
ம்.
நீ வந்து நம்மளுடைய கம்பெனியோட செக்லையும் பர்சனல் செக்லையும் நீ கையெழுத்து போட்டு கொடுத்தேன்னு அன்றைக்கி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் எல்லாரும் சமாதானம் ஆன மனநிலையோட சரி உனக்கு நான் சப்போர்ட் பண்ணணுன்ட்டு வந்து உங்களுக்கு வந்து உன் மாமியாருக்கு பட்டுப்புடவை, உங்கள் நாத்தனாருக்கு பட்டுப்புடவை, உனக்கு அவருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. 15,000 ரூபாய் சில்லறைக்கு, 14,000 சில்லறைக்கு எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தீங்க. அதையும் மனசார நான் ஏற்றுக்கிட்டேன் இல்லைங்களா?
ஆமாம்மா.
இல்லை, இது இவ்வளோதான் நடந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் சொந்த இடத்த சொல்லலை, அதுதான் பிரச்சனை எனக்கு. அப்போ கோபம் வருமா வராதா? என்ன இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் எனக்கு வீடு இல்லை, அட்ரஸ் இல்லை, நாத்தனார் வீட்டில் இருக்கேன், அங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்னு சொல்கிறீங்களே ஒழிய எனக்கு ப்ராப்பரான எந்த அட்ரஸும் கிடையாது அப்படிங்கிறப்ப வருத்தம் வந்துச்சு.
எங்கே?
நான் சத்தம் போட்டேன். இதோட முடிஞ்சு கடைசியாக நீ கோவில் வாசல்ல வச்சு பேசும்போது கூட நீங்கள் என்ன குதர்க்கமாக பேசுறீங்க அப்படின்றப்ப நான் சொன்னேன், நீ இந்த முடிஞ்சா நீ என் வீட்டு பேரையோ என் பேரையோ என் கணவர் பேரையோ யூஸ் பண்ணாமல் நீ வாழ்ந்து காட்டுன்னு சொல்லிட்டு அதோட வச்சேன் இல்லையாம்மா?
ஆமாம்.
இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டி மேட்ரும் கம்பெனி மேட்ரு இது வந்தோடனே நான் அம்மா எனக்கு இது பண்ணி கொடு அப்படின்னு நான் கேட்டேன். அது அன்னைக்கே நீங்கள் வந்து சபையில் ஒத்துக்கிட்ட விஷயம் இல்லைங்களா?
ஆமாம்மா.
ம். அதுக்கப்புறம் நீ பேசி நானும் நீயும் பேசி வச்சுட்டோம்டா.
ம்.
உங்கள் வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி எந்த பேங்கு எவ்வளவு செக்கு பாஸ்புக் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, கார்த்திகிட்ட கொடுத்து விடுங்க. கார்த்தி 3 முறை ஃபோன் போட்டு அந்த 3 முறை ஃபோன் போட்டதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உனக்கு போட்டதையும் எனக்கு இங்கே கொடுத்துட்டான்.
ம்.
நீங்கள் எடுக்கலை. உங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்கிறேன், எங்க கார்த்தி ஃபோன் போட்டால் எடுக்கலைன்னு சொல்லி சொல்கிறாப்புலன்னா, ஆமா ஆமா அக்கா போட்டாரு, நான் எடுக்கலைன்னு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கணும் இல்லடா.
ஆமாம்மா.
அவர் சொல்லவே இல்லைம்மா, சைலண்டாக இருக்காரு. அதை விட நான் கேட்குறேன்டா, உனக்கு இந்த ஜீனத் ட்ரேடர்ஸோடைய இதோ மற்ற பர்சனல் பேங்க் டீட்டெயில்ஸோ உன்னுடைய இதோ, நீயும் இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்யாணம் நீ அவரை பண்ணியிருக்க, அது உங்கள் சொந்த வாழ்க்கை. இதில் அவர் வந்து ஏன் என்ன ஏன் எதுக்கு நான் பேங்க்கு நான் வருவேன் இதெல்லாம் கேட்கலாமாடா? யோசிச்சு பாரு, சொல்லுடாமா.
அம்மா ஆமாம், இல்லைம்மா, செக்கில் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கோட் பண்ணி கையெழுத்து போட்டு நீங்கள் இருக்கிற.
நான் கேட்குறேன், நான் என்ன சொல், இங்கே இருக்கிறவங்க விட்டுரு, பணம் போட்டது ராஜ்கிரனோட பணமும் உங்கள் அம்மாவுடைய பணமும் அதில் இருக்கு. உன்னை நம்பி நாங்கள் எங்கள் பிள்ளைன்னு போட்டிருக்கோம். அது கையெழுத்து போட வேண்டியது போடக்கூடாதுன்றது முடிவு பண்ணுறது நீ, இங்கே இருக்கிறவங்க இல்லை. அவங்க அப்போ உன்னை கண்ட்ரோலில் வச்சுருக்காங்கன்னா உன்னுடைய நடவடிக்கை வேணா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். உன்னை நம்பி 25 லட்ச ரூபாயை போட்டு கம்பெனி ஆரம்பித்து எல்லாம் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே உன்னை நம்பி தானே பண்ணியிருக்கோம்.
ஆமாம்மா.
இல்லை பர்சனல் அக்கௌண்ட்லேயும் உன்னை நம்பி தானே பண்ணியிருக்கோம்.
ஆமாம்மா.
அப்படி இருக்கும்போது இவர் யாருடா கேட்கறதுக்கு அதை?
இல்லைம்மா, நான் அம்மா என் ஹஸ்பண்ட் இல்லையாம்மா, நாளைக்கு பிரச்சனை வந்தால் கையெழுத்து போட்டு இல்லை என்ன செக்கில் கையெழுத்து போட்டேன் எல்லாம் எனக்கு தெரியணும்.
கடைசி
நாளைக்கு உனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தால் நான் தான் பேசணும் அப்படின்னு.
இங்க பாரு, பேங்க்ல போட்டிருக்க ஒரு நிமிஷம் இருவோம். செக்கை வந்து நாங்கள் மிஸ்யூஸ் பண்றோம் அப்படிங்கன்னா அந்த பணம் போட்டதே நாங்க கம்பெனி ஆரம்பிச்சது.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்.
இன்னொரு விஷயம், அதுக்காக என்ன அசிங்கமா பேசுவாரா அவரு?
அசிங்கமாக பேசுகிறேன்.
என்ன ஆமா, என்ன பேசுவாரு அவரு? அவருடைய ரெக்கார்டை போட்டு கேட்டு பாருங்க.
சரி.
அசிங்கமா பேசுவாரா அவர்? ஆள் வச்சு மிரட்டுறது அது இதுன்றது அவருடைய வழக்கம், நம்மளுடைய வழக்கம் இல்லை. எவனோ ஃபோன் பண்ணி கேட்டானா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அம்மா சரிம்மா, நான் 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 பேசிட்டு வரேன்.
இல்லை, நான் ஃப்ரீயா நல்ல இல்லை, நீ நைட்டு ஒரு ஆடியோ அனுப்பிச்சிருக்க, சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆடியோ அனுப்பிச்சிருக்க.
ஆ.
எந்த செக்கு, என்ன பர்பஸு, என்ன டீட்டெயில்ஸ்னு அனுப்புங்க. அக்காவோட அட்ரஸ்க்கு அனுப்புங்க. இத்தனை நாள் அக்கா அட்ரஸ் வரல, ஃபோன் நம்பர் வரல இல்லையா? இப்போ அவங்க அட்ரஸ்க்கு வேணா இப்போ அந்த அம்மாவும் அந்த அம்மா டைரக்ஷனில் இருக்காங்க. நீங்கள் செயல்படுறீங்களா? ரீட்டா பிரபாவோடைய டைரக்ஷனில் தான் நீங்கள் செயல்படுறீங்களா? இப்போ அவங்க தான் அவங்க தம்பியை வந்து இங்கே என்னென்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன அட்ரஸ், என்னென்ன இருக்குன்னு கேட்க சொன்னாங்களா? என்னென்ன பணம் எந்தெந்த பேங்க்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்க சொன்னாங்களாடா? எனக்கு தெரியல, எனக்கு புரியலை.
அவங்களுக்கு சம்மந்தமே இல்லைம்மா.
இல்லை, இப்போ அவர் கேட்டதா தானே கேட்டார் என்கிட்ட.
நான் அவங்க வீட்டில் தானே தங்கியிருக்கேம்மா, அதனால அவங்க அட்ரஸ்
ஏம்மா நீங்கள் அவங்க இல்லை அவங்க வீட்டில் தங்கி இருக்கோன்னு நீ சொல்கிற. நீ 24ஆம் தேதியிலேருந்து என்னுடைய டைஅப்லையோ என்னுடைய இதுலேயோ நீ கிடையாது, புரியுதா?
ஆமாம்மா.
ஜூலை 24லேருந்து நீ எங்களுடைய பொறுப்பில் கிடையாது. நீ எங்கே போனேன்னு தெரியாது, எங்கே இருக்கேன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது, புரியுதா?
ஆமாம். ஆ.
ஆனால் அதுலேயும் பொது மனுஷால வச்சு பேசினப்ப நீ ஒத்துக்கிட்டது, நீங்கள் இல்லை. அவன் என்ன என் வீட்டு காசுக்கு அந்த பையன் ஆள், அவன் வந்து என்ன கேள்வி கேட்கறதா, எந்தெந்த பேங்க்ல எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் இப்படி ஒரு கொஸ்டின்.
அம்மா அந்த கேள்வியே வரலம்மா.
நான்
செக்கில் கையெழுத்து போட்டு அனுப்பணுன்றப்ப கையெழுத்து போட்டு அனுப்புனீன்னா நாளைக்கு திரும்ப செக்கில் கையெழுத்து அதில் என்ன பிரச்சனை வரும்னு தெரியாது, தெளிவாக போட்டு அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க.
அவ்வளவு தற்கொலைக்கிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒண்ணுமே தெரியாதவங்க இருக்கிற பேங்க்ல பணம் போட்டா யார் பேர்ல பணம் போட்டிருக்காங்களோ போட்டவங்க யாருங்கிறது உனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
பாஸ்புக் என்ட்ரியை போட்டு அனுப்பிச்சி விட சொன்னாப்புலம்மா.
பேங்க் பாஸ்புக் என்ட்ரியை போடுறதுக்கு இவன் யாரு? இந்த பையன் சொல்றதுக்கு யாரு?
அம்மா அம்மா ஒரு நிமிஷம்.
ஏன் எங்க நான் என்ன சொல்றேன்னா, அந்த பையனுடைய சம்பாத்தியம் என்ன, அவன் எந்த பேங்க்ல பணம் போட்டிருக்கான்னு நான் கேட்டிருக்கேனா? என்கிட்டயே வந்து நீ வந்து என்ன வேலையை செஞ்சிருக்கா, புரியுதா? இது வரதை ஃபேஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஒன்றை மட்டும் கல்யாணம் பண்ணிருக்கணும்னு நினைச்சானா அவனை நான் அதுக்காக இப்போ ஒரு நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது உன் பணம் காசு அத்தனைக்கும் ஆசைப்பட்டு கூத்தடிச்சிருக்கான்ட்டு.
இந்த போன் உரையாடல்ல ரீட்டா பிரபான்னு ஒரு பேரு வந்தது. யார் இந்த ரீட்டா பிரபான்னு பார்க்கலாம். இவங்க பிரியாவோட நாத்தனார், அதாவது நடிகர் முனீஸ்ராஜோட அக்கா. இவங்க ஒரு போலீஸ். கோயம்புத்தூர் காந்திநகர் B3 police ஸ்டேஷன்ல போலீஸ் ஏட்டா வேலை செய்யறாங்க. ரீட்டா பிரபா முன்னிலையில தான் முனீஸ்ராஜுக்கும் பிரியாவுக்கும் திருமணமே நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, திருமணம் நடந்து சென்னையில குடியிருக்கிறதுக்கு தனியா ஒரு வீடு இல்ல அப்படிங்கிற காரணத்தினால கோயம்புத்தூர்ல ரீட்டா பிரபா வீட்டுலதான் முனீஸ்ராஜ் பிரியா தம்பதிகள் ஒரு மாசத்துக்கும் மேல குடித்தனமே நடத்தியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரீட்டா பிரபா தன் தம்பி முனீஸ்ராஜுக்கு செஞ்சு வச்ச இந்த திருமணம் சட்டப்படி செல்லாது. ஒரு போலீசாவே தான் பணிபுரிந்தாலும் தப்ப தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற ரீட்டா பிரபாவே தன் தம்பிக்காக இந்த திருமணத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா முனீஸ்ராஜுக்கு ஏற்கனவே முதல்ல ஒரு திருமணம் நடந்து சட்டப்படி விவாகரத்து வாங்காத நிலையில ரெண்டாவதா இந்த திருமணத்தை பண்ணியிருக்கிறது ரொம்பவே தப்பு. நியாயப்படியும் சரி சட்டப்படியும் சரி ரீட்டா பிரபா தன் தம்பி முனீஸ்ராஜுக்காக செஞ்சு வச்ச இந்த கல்யாணம் செல்லாது அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த ஆடியோ மூலியமா இன்னொரு உண்மையும் நமக்கு தெரிய வருது. ராஜ்கிரண் தன்னோட வளர்ப்பு மகள் பெயர்ல தான் நிறுவனம் ஒண்ணு நடத்தி வந்திருக்கிறார். அது மூலியமா பண பரிவர்த்தனை முழுவதும் தன்னோட வளர்ப்பு மகள் பெயர்லயும் அவரு நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அதுலதான் செக்குல கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசின விஷயமும், அந்த செக்ல கையெழுத்து போடுறது ஏன், எதுக்காக, எந்த பேங்க்ல எவ்வளவு ரூபாய் இருக்குன்னு முனீஸ்ராஜ் கேட்க சொன்னதா பிரியா கதிஜா நாச்சியார்ட்ட கேக்குற இந்த ஆடியோ மூலியமா முனீஸ்ராஜ் பணத்துக்கு அடி போட்டு பணத்துக்காக தான் பிரியாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம பிரியாவை ஃபோர்ஸ் பண்ணி அவங்க அம்மா கிட்ட இருந்து அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வா, எவ்வளவு இருக்குன்னு சொன்னது இந்த ஆடியோ மூலமா உறுதியாகி இருக்கு. ஒரு பெண்ணை அவளோட மனசை பார்த்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த திருமணம் வெற்றி அடையும். ஆனா முனீஸ்ராஜ் பிரியாவை திருமணம் பண்ணது பணத்துக்காக மட்டும்தான் அப்படிங்கறது இந்த லீக்டு ஆடியோ மூலியமா கண்டிப்பா உறுதியாகி இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை 75 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்பண்ட் லிமிடெட்.
நல்லா இருந்த ஊரை சுடுகாடாக்கிட்டீங்களா?